தர்மபுரியன் செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் முதல் மத்திய அமைச்சர் பதவி யார் கொடுத்தது, எந்த இயக்கம் கொடுத்தது, அந்த டாபிக் தான் இன்னைக்கு அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதல் தாழ்த்தப்பட்ட மத்திய அமைச்சர் ஆ. ராசா அவர்கள். ஆனால் இவருக்கு முன்பே ஒரு கட்சி அவர்களுக்கு கிடைத்த முதல் மத்திய அமைச்சர் பதவியை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தான் கொடுப்போம் என்று கொடுத்தார்கள். அந்த இயக்கம் யார் அப்படின்றதான் உங்களோட கேள்வியாகவும் இருக்கும். கண்டிப்பாக அதுக்கான விடை பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியில் முதல் அவங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவியை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் தலித் எழில்மலை அவர்களுக்கு அடுத்து கிடைத்த அமைச்சர் பதவியையும் பொன்னுசாமி என்ற ஒருவருக்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தான் முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி முன்னுரிமை கொடுத்து அமைச்சராக்கி அழகு பார்த்தது. ஆனால் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்துட்டாங்களே, அடுத்து திமுகவில் அதாவது கேள்வி எழுப்புவாங்களே, இங்கே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாக்க இங்கே நம்மக்கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வெளியே போயிடுவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை நாடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து ஆ. ராசாவுக்கு அடுத்த வருஷத்துல தான் ஆ. ராசாவுக்கு கொடுக்குறாங்க அமைச்சர் பதவி. அதே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை தான் முதலமைச்சராக ஆக்குவோம் என சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த வார்த்தையை திராவிட கட்சிகள் எந்த கட்சியும் சொல்லலை. அதே போல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் ஆணி வேறு அப்படி ஆகா ஓஹோன்னு சொல்ற எந்த ஒரு அமைப்பும் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் ஒன்று. ஆனால் இந்த சமுதாயத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் ஆகணுன்ற எண்ணம் ஏன் வரல? அதாவது குறிப்பாக சொல்லணும்னா விசிகாவாக கூட இருக்கட்டும், விசிகா 9 தொகுதி வாங்கி 4 தொகுதியில் ஜெயிச்சாங்க. ஆனால் அவங்க ஏன் நாங்களும் அதிகாரத்துக்கு வரணும், அமைச்சரவையில் இடம் பெறணும் அப்படின்னு அந்த எண்ணங்கள் வரல. நீங்கள் திமுகவில் மந்திரி சபையில் எடுத்துக்கோங்க, யார் இருக்கிறாங்க? பறையர் சமுதாயத்திலேருந்து யாராவது இருக்காங்களா மந்திரி சபையில்? கிடையாது. ஏன் இந்த கேள்வி எழுப்பல திமுகவிடம்? திமுகவிடம் விசிகா இந்த கேள்வியை எழுப்பல. அதாவது கம்யூனிசம் பேசுகிற, பொது உடைமை பேசுகிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட இந்த கேள்வியை எழுப்பல. அப்போ தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு யார் உறுதுணையாக இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து உருவான கட்சி கிடையாது. வன்னியர் சமுதாயம், வன்னியர் சங்க அமைப்பிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குறாங்க. அதுல உருவாக்கும் போதே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அந்த கட்சியோட பைலாவில் கட்சியோட பொதுச் செயலாளரே பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு தான் தொடர்ந்து கொடுக்கணுன்ற அந்த விதிமுறையை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல வந்து இரட்டை குவளை அதை ஒழிச்சதா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் அதிகப்படியான அம்பேத்கரை சிலையை திறந்தது பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா. ஆனால் இவர்களே தான் சாதி வெறியர்களாக சித்தரிக்கிறாங்க. இது தொடர்ந்து இந்த மாதிரியான பொய்யான விஷயங்களே சித்தரிச்சுட்டே வராங்க. ஆனால் என்றைக்குமே மருத்துவர் ஐயா அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வந்து இழிவாக பேசுனதே கிடையாது. ஆனால் பேசாத ஒரு செய்தியை வந்து பேசுனதா சித்தரிப்பாங்க.